நாளை நாளை வந்து திருச்சி வந்து வரலான்னு இருக்கிறேன் ஒரு பூஜை விஷயமாக. திருச்சியில் இருக்கக்கூடிய சிஷ்யர்கள் யாராக இருந்தாலும் சரி, நாளை இரவு என்னை கண்டிப்பாக சந்திக்கலாம். அதனால் கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் சரி, எனக்கு திருச்சி வர திருச்சியில் இருக்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்லிட்டேன், புரியுதுங்களா? மாந்திரிகத்தில் இப்போது நம்ம இந்த வாரம் நடத்த இந்த வாரம் நடத்தின வந்து பயிற்சி, இந்த வாரம் நடத்தின பயிற்சியில் ஒரு முக்கியமான விஷயம் கற்றுக் கொடுத்தேன். என்ன விஷயம் கற்றுக் கொடுத்தேன்னா, முக்காலம் குறி சொல்வது எப்படி. மை டப்பா எடுத்துக்கோ, மதன ரூபி அது எடுத்துக்கோ, டப்பா அரைச்சது இப்போ எடுத்ததுக்கு அவ்வளோதான்.
ஒரு டப்பா போதும் ஐயா.
ஒரு டப்பா இது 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 போட்டு தந்துரு அந்த லேடிஸுக்கு கொடுக்கறதுக்கு.
அது கூட கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துட்டுமா?
ஆமாம், செப்பு தகடு எடுத்துன்னு வா, இஸ்கேலு செப்பு தகடு.
சரிங்க.
ம் சதீஷ், உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் நான் அமுச்சு விட்றேன் சரிங்களா? நான் இப்போ தான் நான் ஊருக்கு வந்தேன். நான் திருச்சி நாளைக்கு வர மாதிரி இருக்கிறேன். நான் சப்போஸ் நான் உங்களுக்கு அமுச்சுட்டு கூட நான் வந்து ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக நான் வர எடுத்துகிட்டு வரேன் சரிங்களா? நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. இங்கே பாருங்கள், இந்த பயிற்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டியா? கிடைக்கல?
செப்பு தகடு இல்லையா?
கீழே இருக்குங்க.
இதோ இருக்குது, இருக்குது. சரி விடு.
செப்பு செப்பு தகடையா?
ஆ
செப்பு தகடு இல்லை.
சரி விடு, வீட்டில் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் விடு. கொஞ்சம் போடு.
ம்.
ஏய் திரு, இதில் வச்சு இதில் வச்சு போடியா, இதில் வை.
இல்லை இல்லை.
பாரு கருப்பாயிடுச்சு பாரு. அந்த ஃபோன் எடுப்பேன். ஐயா, அன்னை சரஸ்வதி தேவி பூஜை முறை சொல்லுங்க ஐயா. இப்போ வந்து குறி சொல்கிறவங்க, படிக்காமல் இருக்கிறவங்க, படிப்பு தலையில் ஏறாதவங்க, அதாவது முக்காலம் குறி சொல்லணும், அது வாக்கு சித்தி ஆகணும்னா நீங்கள் நீல சரஸ்வதியை நீங்கள் வணங்கலாம். ஓம் ஸ்டீம் ஒன்று கூட பத்தாது.
இது போட்டுங்களா? மதனூர் போட்டுங்களா?
இல்லை, ஒரு ஒரு டப்பாவில் வந்து நான் பயிற்சியில் கொடுத்தேன் பார்த்தியா, அந்த மாதிரி பாதி போடு, இது வரைக்கும் போடு.
தேவன் தெய்வ போட்டு. ம்.
இது எத்தனை முழு வச்சிரு. ஓம் ஸ்டீம்.
நானே படிச்சிருக்கீங்களா?
ஆ
எங்கே எங்கே இருக்கு?
நீல சரஸ்வதி மந்திரம் சொல்கிறேன், தெளிவாக நீங்கள் எழுதிக்கிங்க. அதாவது குழந்தைங்க வந்து நல்லா படிக்க மாட்டேங்குதுன்னா இந்த நீல சரஸ்வதி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் மூதேவி அடையாமல் கண்டிப்பாக படிப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் ஓம் ஸ்டீம் கிரீம் ஸ்ரீ நீல நீல சரஸ்வதி ஆகை நக. சரிங்களா? இது நீங்கள் வந்து வெள்ளத்தாமரை வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். அது பாம்பா அது
என்னங்க?
அந்த காரு கீழே.
ஏங்க?
ஐயா வணக்கம். அடுத்த பயிற்சி எப்பொழுது? அடுத்த பயிற்சி பத்து நாள் பயிற்சி தான் வைக்கலாம்னு சொல்லிட்டுருக்கிறேன். மாந்திரிகனுக்கு என்னென்ன தேவதை இருக்க வேண்டும்? மாந்திரிகனுக்கு குருளி, குட்டி, மோகினி, காளி, வராகி, சிவன், வீரபத்திரர், கருப்புசாமி இதெல்லாம் இருக்கணும். இந்த மாதம் பயிற்சிக்கு வந்த அனைத்து சிஷ்யரும் சரி, தெளிவாக சொல்கிறேன், நான் சொல்கிறத செய்து பாருங்கள், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கு எழுந்துக்கணும். காலையில் ஆறு மணிக்கு எழுந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சிடணும். செஞ்சுட்டு பிறகு வீட்டுக்கு வந்துடுங்க. இதற்கு முன்னாடி போயிட்டு சாணி, பசுமாட்டு சாணி எடுத்துக்கோங்க. பசுமாட்டு சாணி எடுத்துகிட்டு வந்து அது உங்களுடைய ஆசனத்தில் நீங்கள் பூசுங்க. பூசிட்டு அது மேலே கருப்பு துணியோ சிகப்பு துணியோ விரிச்சிடுங்க. அது மேலே அமருங்க. பசுமாட்டு சாணி நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு அதுக்கு அடியில் வைக்கணும். அதற்கு முன்னாடி அந்த பசுமாட்டு சாணியில் காசு ஒரு ரூபா காசு வைங்க, வசம்பு வைங்க, பச்சை கற்பூரம் வைங்க, துளசி வைங்க, ஒரு வெத்தலை வைங்க, வெத்தலை பாக்கு வைங்க. இதெல்லாம் வைத்து அதுக்கு மேலே வந்து அந்த விளக்கை வைங்க. விளக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து தாமரை திரி போட்டு நீங்கள் கொளுத்தணும். புரியுதுங்களா? படையல் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு சட்டியில் பொங்க வச்சு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கோழி கோழி அறுத்து ரத்தத்தை விடுங்க. ஒரு ஒன்பது உருண்டை பிடிங்க. ஒன்பது உருண்டை பிடிச்சி உங்களை சுற்றி வைங்க. சுற்றி வச்சு நான் சொன்ன அந்த எக்கால தேவி, அந்த எக்கால தேவி மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இருபத்தி ஏழு நாள் கண்டிப்பாக பூஜை பண்ணியே தீரணும். சும்மா வந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பூஜை பண்ணணும், காலை இரவு பண்ணணும், இரு வேளை குளிக்கணும், ஒரு வேளை நீங்கள் படையல் வைக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாந்தி, சாந்தினா யாருன்னு தெரியலீங்களே, கொஞ்சம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். குருஜி ஞாயிற்றுக்கிழமை வரலாமா குருஜி? நாளைக்கு தான், நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை.
ம். ஆமாங்க.
எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கம்மா. சுபாஷ், இன்னும் மண்டல பூஜை ஒன்றும் முடியலப்பா. நான் மண்டல பூஜையில் உட்காந்தாலுமே வந்து பூஜை சரியாக பண்ண மாட்டேறேன். வேலை அதிகமாக இருக்குது வேறு. வெறும் பத்து மாதம் தான் சொல்கிறதா இருக்குது. நாளைக்கு அல்ல நாளை மறுநாள் திருச்சிக்கு வரதா இருந்தால் நான் கண்டிப்பாக நான் லைவ் போடுறேன். கண்டிப்பாக சிஷ்யர்கள் வந்து என்னை மீட் பண்ணுங்கள். திருச்சி அல்லது மணப்பாறை, இது ரெண்டு இடத்துல.